2 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் தாளிப்புக்கு சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ சின்ன தக்காளி ஒரு 3, 2 பச்சை மிளகாய், ஒரு எலுமிச்சம்பழ அளவு எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டிக்கணும். அதில் ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எனக்கு இருக்கிறது. எனக்கு தேவையான அளவு தண்ணி நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கணும். மிளகாத்தூள், புளி, அதோட உப்பும் சேர்த்து கரைச்சாச்சு தேவையான அளவு. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. அதனால் இப்போ மீன் போடுறோம். இது கொஞ்சம் கலந்த மீன் தான். அதாவது புல்கண்டை அப்புறம் கொஞ்சம் நகரை அப்படி கலந்த மீன். ஒரு கொதி வந்ததும் இந்த மாங்காய் போடுறோம். நிமிஷம் மாங்காய் போட்டு மூடி வச்சிடணும். வைக்கணும், ஏன்னா ரொம்ப வந்து கொதிக்க விடக்கூடாது, சிம்மில் வைக்கணும். மீன் கரைஞ்சிரும் ரொம்ப கொதிச்சா. கொஞ்சோண்டு சோம்பு, அதாவது நச்சு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியது தான்.